Hi, welcome back to my channel. நம்ம லாஸ்ட் வீடியோவில் மதுரை தெப்பக்குளம் போய் பார்த்தோம். இது அடுத்த நாள் காலையில். இப்போ நம்ம கிளம்பி எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு தான். காலையில் 5 o'clock ஏஞ்சி கிளம்பியாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ் இது. இதை போட்டுட்டு நல்லா ஜாலியாக ஃப்ரெஷ்ஷாக கிளம்பியாச்சு. நம்ம ரூமை செக் அவுட் பண்ணிகிட்டே கிளம்பியாச்சு. ஒரு 6, 6:30 போல் ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். அந்த மார்னிங்கே செம்ம சூப்பராக இருந்தது. இன்னும் சுத்தமாக விடியலை, கொஞ்சம் இருட்டாக தான் இருந்தது. சரி வாங்க, இதை என்ஜாய் பண்ணிட்டு நம்ம போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. மதுரை மாநகராட்சி மேற்கு மண்டலம் முதல் படை வீடு வருக, முருகன் அருள் பெருக அப்படின்னு சூப்பராக போட்டிருந்தது. வாங்க உள்ள போகலாம். எங்க தெரியாத ஊருக்கு போனாலுமே நம்ம எதையாச்சும் தேடி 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 டைம் வேஸ்ட் பண்றதே கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பார்க்கிங்க்கு ஒருத்தர் ரைட்ல போங்கன்றாங்க, இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டால் லெஃப்ட்ல போங்கன்னு சொல்றாங்க. திரும்பி போய் அவங்க கிட்ட கேட்டால் ஏன் இவ்வளோ தூரம் வந்தீங்க, முன்னாடியே போங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி அப்புறம் ஒரு வீட்டு வாசல்லே அவங்க என்ன ரொம்ப நேரமா இந்த தெருவுலேயே சுத்துறீங்க, வாங்க இங்கே பார்க் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. போய் அங்கே பார்க் பண்ணிட்டு நம்ம கிளம்பியாச்சு. இந்த பேபி கேரியர் நல்லா யூஸ்ஃபுல் தான். ரொம்ப நேரம் லைன்ல நிற்கிறதுக்குலாம் நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இதை போட்டுட்டு இருந்தா. இந்த கோவிலுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்கு அப்படிதான் நான் நினைச்சேன். அப்புறம் உள்ள போய் பார்த்தாதான் தெரியுது, சாமியே வந்து அந்த கல்லுலயே செதுக்கியிருக்காங்க. அந்த மலையோட கல்லுலயே அப்படியே செதுக்கியிருக்காங்க. தனியா சிலைலாம் எதுவும் வைக்கல, அந்த மலையோட கல்லுலயே அப்படியே செதுக்கியிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. வெளியவே நமக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு கோவிலுக்குள்ள போயாச்சு. இது வரைக்கும் நம்ம போயிட்டு இருந்த எல்லா கோவிலை பத்தியும் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி இந்த கோவில் பத்தி முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணமானது இந்த கோவில்ல தான் சொல்லப்படுறாங்க. அது எப்படின்னா, முருகன் தேவர்களின் குலத்தை காத்ததற்கு ஒரு நன்றி கடன் செலுத்தும் விதமா இந்திரன் தனது மகளான தெய்வானையே முருகனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்ததா சொல்லப்படுறாங்க. அவங்களோட திருமணத்திற்கு எல்லா தெய்வங்களும் தேவர்களும் ரிஷிகளும் வந்து திருமணம் செய்து வைத்த தலம் தான் திருப்பரங்குன்றம்னு சொல்லப்படுது. முருகன் கோவில்கள்லயே வேலுக்கு தனி அபிஷேகம் செய்யறது வந்து இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோவில்ல மட்டும்தான் சொல்றாங்க. நாங்க போன நேரம் கரெக்டா வேலுக்கு தனியா எடுத்து அபிஷேகம் பண்ணாங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. நாங்க பொது தரிசனத்துல போல, ஸ்பீட் தரிசனத்துல தான் போனோம். அப்பயுமே ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட நின்று தான் போனோம். அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, அதனால கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. நின்று தான் போனோம். நான் நினைச்சேன் ஏதாவது ஒரு சிலை இருக்கும் உள்ள, நம்ம எப்பவுமே எல்லா கோவில்லையுமே உள்ள தனியா மூலவருக்குன்னு ஒரு சிலை வைப்பாங்க, அந்த மாதிரி தான் நினைச்சேன்.
ஆனா பார்த்தா இது மலையிலேயே செதுக்கி இருந்தது வந்து எனக்கு கிட்ட போற வரைக்குமே தெரியல. கிட்ட போன உடனே தான் கரெக்டா வேலுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ அந்த சிலைக்கு நம்ம எதிர்க்கே ஒரு 5 நிமிஷம் கிட்ட நின்றுட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வேல் அபிஷேகம் பார்ப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அங்க இருக்க அந்த ஸ்மெல்க்கும் அந்த ஒரு வைப்க்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. அங்க ஃபோன் அலோவ் பண்ணல. உள்ளேயே ரொம்ப சூப்பரா ஃபோனை எடுத்துட்டு வராதீங்கன்னு சொல்றதுக்கு சூப்பர் சூப்பரா போர்டுலாம் போட்டிருந்தாங்க. லைக் ஃபோன் எடுத்துட்டு வந்தா நீங்க வந்து போலீஸ் கிட்ட கொடுக்கணும், அந்த மாதிரி நார்மல் போர்டு. அதை தாண்டி உள்ள சாமி இருக்காரு, நீங்க சாமி கிட்ட பேசதான் வந்திருக்கீங்க, ஸோ சாமி கிட்ட பேசுங்க, தேவையில்லாம ஃபோன்ல பேசாதீங்க. அப்படி பேசுனீங்கன்னா நீங்க ஃபோனை இங்க ஒப்படைச்சிடணும். அந்த மாதிரி ரொம்ப அழகா டீசெண்டா போட்டிருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அதை படிக்க. அது வந்து தூய தமிழ்ல போட்டிருந்தாங்க. எனக்கு அப்படி சொல்ல தெரியல, அதனால நான் இப்படி சொல்லிட்டேன். எல்லா கோவிலையும் நம்ம தீபம் ஏற்றுவோம். தீபமும் போட்டுட்டு வெளியே வந்தாச்சு. தியானும் கண்டிப்பா கோவில்னா கீழே இறக்கி விட்டுறணும் அவரை. கொஞ்ச நேரம் அவரும் ஜாலியா நடந்து வந்துட்டு இருந்தாரு. ரொம்ப தூரம் நடந்தாரு இந்த கோவில்ல. போற வரவங்க எல்லாம் ஒரே கொஞ்சல்ஸ் தான் சார. நடக்க ஆரம்பிச்சுட்டு அவரை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவர் பாட்டுக்கு விழுந்து எழுந்து அவரே நடந்துருவாரு. நம்ம தொடக்கூட கூடாது. அவரை விழுந்துட்டான்னு போய் பிடிச்சா கூட அவன் கையை உதறி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு நடப்பான். இந்த கோவில்ல இருந்து எனக்கு போகவே மனசு இல்லை. அந்த வேல் அபிஷேகம் தான் அப்படியே என் கண்ணுக்குள்ளேயே நின்றுட்டு இருந்துச்சு. அந்த அபிஷேகத்தை பார்க்கும்போது நம்மள மீறி ஒரு அழுக வரும்ல, கண்ணுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா தண்ணி வரும்ல, அந்த மாதிரி எனக்கு இந்த கோவில் ஆச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து ஒரு டிவைன் ஃபீல். அது நம்மளால வந்து வேர்ட்ஸ்ல எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியாது. அங்கேருந்து வெளியே போகும்போதே சொல்லிட்டேன், நான் திரும்பி அடிக்கடி இந்த கோவிலுக்கு வந்துட்டே இருப்பேன் அப்படின்னு. நல்லா இருந்துச்சு. நம்ம சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. ரொம்ப நல்லா மன நிறைவா சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப சூப்பர் வைப் கொடுத்தது இந்த கோவில். அன்னைக்கு வேற செவ்வாய்க்கிழமை, பயங்கர கூட்டமா இருக்கும்னு சொல்லி போகும்போது இந்த கோபுரத்தை வந்து ஃப்ரண்ட்ல இருந்து நாங்க ஒழுங்கா பார்க்கல. அதனால போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துதான் கோபுரத்தை பார்த்தோம். ரொம்ப சூப்பரா இருந்தது. எல்லா கோவில்லையும் முருகர் நிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த கோவில்ல முருகரோட சிலை வந்து உட்காந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. கூட தெய்வானை இருந்தாங்க. அப்புறம் இந்த கோவில்ல மட்டும்தான் முருகர் திருமண கோலத்துல காட்சி அளிக்கிறாருன்னு சொல்லப்படுது. அப்படியே கோவில் ஒட்டின மாதிரியே ஒரு ஹோட்டல்ல வந்து சாப்பிட போயிட்டோம். இந்த ஹோட்டல்ல எனக்கு இந்த ஸ்டாச்சு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க என்ன சுவாமியா அவங்களோட முன்னோர்களான்னு எனக்கு தெரியல சரியா. ஃபுல்லா அப்படியே ஸ்டாச்சு மாதிரி ரியலா இருந்த மாதிரி இருந்தது. அவங்களுக்கு அழகா பொட்டெல்லாம் வச்சு மாலை போட்டு சாரி வேஷ்டி சட்டெல்லாம் கட்டி சூப்பரா இருந்தது. அங்க போய் எனக்கு பொங்கல், தியானுக்கு ஒரு இட்லி, ஹஸ்பண்ட்க்கு ஒரு இட்லி, அப்புறம் என் ஹஸ்பண்ட்க்கு தோசை, இதெல்லாம் வாங்கி நல்லா சூப்பராக இருந்தது சாப்பாடு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. காலையில் அப்படியே அந்த நெய் வாசனையோட அந்த பொங்கல் வந்து வேற லெவல். நல்லா அருமையாக சாப்பிட்டு முடிச்சாச்சு.
இப்போ ஏதாச்சும் ஒரு கோவில் இருக்குன்னா அந்த கோவிலை சுற்றி இருக்க அந்த ஏரியா, ஃபேமஸான கோவிலை சுற்றி இருக்க அந்த ஏரியா ஃபுல்லாகவே அந்த கோவிலோட சுவாமியை ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரியே வச்சிருக்காங்க. இங்கே கூட பாருங்க, பீகாக் டிசைனில் வந்து ஒரு கிளாக் இருக்கு. லைக் கேட்டில் வேல் போட்டிருக்காங்க, பீகாக் இருக்கு நிறைய கேட்டில், சேவல் இருக்கு. அந்த மாதிரி கோவிலை ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரியே சூப்பராக வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு செம்மையான அருமையான ஒரு ஃபில்டர் காஃபி. இந்த டபரா செட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நல்லா ஹீட் கண்டக்ட் பண்ணுது, கையே வைக்க முடியல, பயங்கரமாக சுடுது. அவ்வளோதான், காஃபி குடிச்சிட்டு நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஒரு கோவிலுக்கு போக போகிறோம். இதுக்கு முன்னாடி பழனி விளாக் போஸ்ட் பண்ணியிருக்கேன், சுவாமிமலை விளாக் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த விளாக்ஸையும் போய் பாருங்கள். Thanks for வாட்சிங் my video. அடுத்து எந்த கோவிலுக்கு போகிறோன்னு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பாய்.